அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் bedsheet collection தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இதில் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா ஃபுல்லாக எல்லா கலெக்ஷனுமே நான் பிரித்து காட்டுறேன். நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம், பார்த்துட்டு ஆர்டர் போடலாம். இதை பாருங்கள், ஃபுல்லாக பெரிய பெட்ஷீட்டு நல்லா இருக்கும். எல்லா கலருமே பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஹைட் வந்து 8 அடி, லென்த் வந்து 7 அடி. 5க்கு 6 கட்டிலுக்கு தாராளமாக போடலாம். இது வந்து 300 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே. இதுக்கு வந்து செட்டாக வந்து 2 தலானி வரும். பில்லோ கவர் வந்து ரெண்டு பில்லோ கவர் கொடுத்துருவாங்க. அதையும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பில்லோ கவர் இப்படி இருக்கும். இதில் உள்ள எல்லா கலெக்ஷனுமே பார்க்கலாம். இதில் வந்து லே அவுட் கொடுத்துருவாங்க, இது கொடுத்துருவாங்க, ஃபோட்டோவை கொடுத்துருவாங்க, இப்படி தான் இருக்கும்னு ஃபோட்டோ கொடுத்துருவாங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. இதுவும் அதே தான், 7க்கு 8 அடி, எல்லாமே ஒரே சைஸ் தான். டிசைனை மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அதாவது ஃபுல்லாக எல்லா பெட்ஷீட்டையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பில்லோ கவர் வந்து வந்துடும். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு வேணும்னா ஃபோட்டோவை நான் அனுப்பிடுறேன், அதை போட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், அதாவது 300 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரி. அடுத்த கலெக்ஷனை பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரே ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அப்புறமாட்டு நம்மகிட்ட சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாத்துலேயுமே 2 பில்லோ கவரு தனித்தனியாக வந்துடும். பில்லோ கவர் தனியாக வேணுன்னா கூட, எக்ஸ்ட்ரா வேணுன்னா கூட நம்ம கடையில் இருக்குது, வாங்கிக்கலாம். அது வந்து ஜோடி 50 ரூபா தான். இதை ஆர்டர் போடும்போது கூட அதை சேர்த்து கூட ஆர்டர் போட்டுக்கலாம் நீங்கள். இந்த கலெக்ஷனை பாருங்கள், நல்லா இருக்குல்ல. எக்ஸ்ட்ரா பில்லோ கவர் வேணுன்னா அதையும் அந்த ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு போட்டு தரேன். நம்ம வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான நல்ல பெட்ஷீட்டாக வந்து வாங்குறதுக்கு ஒரு சான்ஸ் இது.
யாராவது ரீசேல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பெட்ஷீட்டு, ப்ளவுஸு, லெக்கின்ஸு, பட்டியாலா இந்த மாதிரி இருந்தால் ஃபோட்டோ அனுப்பலாம். நைட்டி டாப்ஸ்லாம் ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஏன்னா அது வந்து இப்போ இருக்கும், நாளைக்கே பாதி இது விற்றுரும், அதுக்கு அடுத்த நாள் பாதி இது விற்கும். ஃபோட்டோ நான் அனுப்புவேன், அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் வாங்குறதுக்குள்ளே பாதி இது விற்றுரும். அதனால் அதை வந்து அனுப்ப மாட்டோம். அதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்து தான் நீங்கள் ஆர்டர் போட்டணும். அப்படி இல்லைன்னா இன்ஷால்லா கடைக்கு நேரில் வாங்க, எவ்வளோ இது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் என்ன கலெக்ஷன் வருதோ உடனே போடுவோம். யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு போடுவோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பெட்ஷீட் இருக்குது. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரே சைஸ் தான். இப்போ பாருங்கள், அருமையாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன், அதில் வேணால் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோவிலேயே நான் வந்து ஃபோன் நம்பரை வந்து ஆட் பண்ணி தரேன். அதை பார்த்து கூட நீங்கள் ஃபோன் அடிச்சும் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணும், ஆர்டர் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக வருதோ அந்த அளவுக்கு நான் ஈஸியாக பண்ணித்தரேன். கலர்ஸாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க பெட்ஷீட்டை பிரித்து காட்டுங்க பிரித்து காட்டுங்கன்ட்டு. அதனால தான் இன்றைக்கி பிரித்து காட்டியாவது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறதுக்காண்டி தான் ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுன்றதுக்காக. இது பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். என் ஸ்க்ரீன்ஷாட் போடணுன்றதுக்காண்டி தான் இப்படியே ஒரு செகண்ட் இப்படி வைக்கிறேன். நீங்கள் அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பாருங்க, சூப்பர் சூப்பராக வந்திருக்கு இப்போ டிசைனு. நீங்கள் இதில் வந்து இந்த பீஸில் இந்த கலரில் இந்த டிசைனில் வந்து எனக்கு வந்து 2 பீஸ் வேணும், 3 பீஸ் வேணும், 4 பீஸ் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே அதாவது பக்கத்தில் பக்கத்தில் பெட் இருக்கும், எனக்கு ஒரே மாதிரியே யூனிஃபார்ம் மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இருக்குன்னா இருக்குன்றோம், இல்லைன்னா இல்லைன்றோம். இத்தனை பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. சிகப்பு கலரு அருமையாக இருக்கும். துணி நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது பாருங்க, செம்மையாக இருக்கும் பாருங்க. ஒன் டைம் நீங்கள் ஆர்டர் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஐடியா வரும் இது வாங்கலாமா என்ன ஏதுன்னு. இதை விட கம்மி ரேட்லலாம் போட்டிருப்பாங்க. குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இது நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதனால் இன்ஷால்லா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 30 டிசைன் வந்திருக்கு. இன்னும் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்ஷால்லா உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கலர்ஸு டிசைனு எல்லாமே அனுப்பி விட்றேன். இது பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர் வந்துருக்கு பாருங்க. ஃபுல்லாக அருமையாக இருக்கும் பாருங்க. இது பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் போடுங்க, ஒரே நாள்லேயே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும் இன்ஷால்லா. இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கே உங்கள் வீட்டுக்கு வந்துடும் தமிழ்நாடுக்குள்ளே. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக்கா? இந்த மாதிரி நிறைய டிசைன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து எல்லாமே இருக்குது. காட்டன் ஷாலு, பில்லோ கவரு எல்லாமே இருக்குது. Nightie, blouse, tops, Patiala leggings. நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் இருக்குது. அதில் வேணால் நீங்கள் பாருங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு. இந்த பெட்ஷீட் கலெக்ஷன் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் போடுங்க. இன்ஷால்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.